வணக்கம். மயில் பற்றி உங்களுக்கு தெரியாத 14 உண்மைகள். இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் கிடைக்கும். இந்தியாவின் தேசிய பறவை மயில். இது எல்லோருக்கும் தெரியும். மயில்களின் ஆயுட்காலம் 20 முதல் 40 ஆண்டு காலம் வரை. மயில்கள் நீச்சல் அடிப்பது கிடையாது. இந்திய மயில்கள் அழகில் மிகச் சிறந்ததாகும். பெண் மயிலை விட ஆண் மயில் அழகாக இருக்கும். மயில்களுக்கு புராணங்களிலும் கலாச்சாரத்திலும் குறிப்பிடத்தக்க இடம் உண்டு. பெண் மயில்களை கவர ஆண் மயில் தன் தோகைகளை விரித்து ஆடுகின்றன. பெண் மயில்கள் 3 முதல் 6 முட்டைகள் இடும். அது அடை காத்தும் குஞ்சு பொரித்தும் பின்பு குஞ்சுகள் வளரும் வரை கோழிகளைப் போன்று தாய்மயில் அவற்றை பாதுகாக்கும். மயில்கள் ஒற்றை துணை கொண்டு மட்டும் வாழ்வது இல்லை. மயில்களால் 11 வித்தியாசமான ஒலிகளை எழுப்ப முடியும். இதன் ஒலி மனிதர்களுக்கு எரிச்சலூட்டுவதாக இருக்கும். மயில் எழுப்பும் ஒலியை அகவுதல் என்கிறோம். மயில்கள் சாந்தமான பறவையாகவே பார்க்கப்படுகிறது. எளிதில் மனிதர்களுடன் பழகும் தன்மை கொண்டது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 மயில்களை வீட்டில் வளர்க்க தடை செய்கிறது.
எவ்வளவு விஷமுள்ள பாம்புடன் சண்டை போட்டாலும் மயில்கள் தான் நிச்சயம் வெல்லும். மயில்கள் பாம்புகளை பிடித்து உண்ணும். கோயில்களை சுற்றி வரும் பாம்புகளை மயில்கள் அண்ட விடாது. மயில்களுக்கு நீண்ட தோகை இருந்தாலும் அது நீண்ட தூரம் பறக்க இயலாது. மயில்கள் தாவரங்கள், விதைகள், பூக்கள், எறும்புகள், தானியங்கள் மற்றும் சிறிய பாம்புகள், தவளைகள், வண்ணத்து பூச்சிகள், எலிகள் உள்ளிட்டவற்றை உண்ணுகின்றன. மயில்கள் அடர்ந்த காடுகளில் வாழுவதில்லை. அவை குறைந்த மரங்கள் கொண்ட நிலப்பரப்பிலேயே வாழுகின்றன. அவை இந்தியா, பர்மா மற்றும் இலங்கையில் பரவலாக காணப்படும். மயில் தமிழில் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றது. அவை சிகி, ஞமலி, தோகை, சிகாவளம், சிகண்டி, மண்ணை, ஓகரம், பிணிமுகம், கலாபி, நவிரம், பீலி, கேயம் என்பன ஆகும். மயூரம் என்பது சமஸ்கிருத சொல்லாகும். இந்தியாவில் தற்போது மிக குறைந்த அளவிலேயே மயில்கள் காணப்படுகின்றன. மனிதர்கள் வேட்டையாடுவதால் மயில்கள் உயிரிழக்கின்றன. மயில்களை காப்போம்.